இன்றைக்கி ரொம்ப கிரிட்டிக்கலான இடத்துல அழிக்கிறது வந்துக்கிறோம். ஸோ சார் ரொம்ப டேஞ்சரஸ் ஏரியா. பார்க்கலாம் இன்றைக்கி எவ்வளோ தேன் கிடைக்குதுன்னு தெரியல. 2 நாளாக தேன் அடிக்க வரல. இன்றைக்கி தான் சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றணும். வந்தவொடனே பார்த்தோம்னா ஒரு தேன் மாட்டிக்கிச்சு. பட் ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல், பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த கேப்பில் இருக்குது. செருப்பை போட்டு இறங்கிக்கிறேன். செல்லு வேறு கீழே இருந்து ஒளிஞ்சேன்னா அவ்வளோதான், சுக்கு சுக்காக போயிடும் போல். பார்த்து உஷாரு. இந்த படத்தில் நடிக்கிறவனுங்கெல்லாம் இதுக்கே பெல்ட்டு கட்டினெல்லாம் வித்தை காட்டுவாங்க அசோக்கு. அதெல்லாம் பார்க்குறது எப்படிக்கும் நம்மளுக்கு இல்லை வித்தை. பார்த்து அங்கே இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்துகிட்டே ஃபஸ்ட்டு
வந்துச்சு.
நெய்க்குதா? சரி கல் எடுத்துடலாம். நான் அதுதான் வரட்டுமாடான்னு எங்கே அரைவாசி தான் வந்துக்குதே.
ஒழுகுறாரா மரியாதை பின்னாடி போய் ஊதிரு.
ஓ ஓகே ஓகே,
இங்கே பாரு, இங்கே அவன் ஒழுகிச்சான்.
கம்மியாக தான் இருக்குது. ஃபுல்லாக பூமானம் பூமானங்குது. சரி
கடிக்கு போய் பார்த்து
எங்கே ஆளே தெரியுதுல்ல நீங்களா?
யாரோதான்
எங்கே
மேஸ்திரி வரல லத்தாவும் போய் சுற்றி.
பரவாயில்ல, நல்லா நெய்க்குது.
ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி வச்சுக்கோ. ம், கை தானே போட்டுக்கட்டா. ம், மாட்டுற என்னடா
எங்கடா காணோம்?
காணுமா?
ஏன் காணோம்?